மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal Velicha செய்திகள்.
வணக்கம். திருபுவனை அருகே புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் 1.37 கோடியே 93 லட்சம் செலவில் சாலையை மேம்படுத்தும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். பிரதம மந்திரியின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மற்றும் புதுச்சேரி அரசு திட்டத்தின் கீழ் விழுப்புரம் நாகப்பட்டினம் 4 வழி சாலையில் திருபுவனை மேம்பாலம் 4 முனை சந்திப்பிலிருந்து தெற்கே கடலூர் செல்லும் சாலையில் திருபுவனைப்பாளையம் விநாயகர் கோயில் 4 முனை சந்திப்பிலிருந்து திருவாண்டார்கோவில் சின்னப்பேட் வரை 1.870 கிலோமீட்டர் நீள இணைப்பு சாலையை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கே. வீரசெல்வம், செயற்பொறியாளர் எஸ். சந்திரகுமார், உதவி பொறியாளர் ஏ. ஜலீல், இளநிலை பொறியாளர் டி. கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாரர் அருணகிரி அண்ட் சன்ஸ், JCM மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப. விஜய். நன்றி.